வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னைசேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஐடி விடுதிகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய சங்கத்தின் தலைவர் சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அரசு ஆணையிலும் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி வெளியிட்ட தீர்ப்பிலும் விடுதிகள் குடியிருப்பு என சொல்லிய பிறகும் வணிக ரீதியான மின்சாரம், தண்ணீர் மற்றும் பிற வரிகள் கோரும் அரசிடம் கோரிக்கை விடுவிக்க இருப்பதாக தெரிவித்தார். விடுதி உரிமையாளர்களின் உழைப்பையும் தியாகத்தையும் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கினையும் கருத்தில் கொண்டு GST வரியிலிருந்து விடுதிகளுக்கு விலக்கு அளித்த மத்திய அரசிற்கும் மற்றும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், விடுதிகள் உரிமம் பெறுவதற்கான நடைமுறையை எளிமைப்படுத்தப்படும் என்று அறிவித்துள்ள தமிழக அரசிற்கும் முதல்வர் மற்றும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்தார். அரசிடம் பல கேள்விகளை முன்வைத்து தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து கோரிக்கையை விடுவிக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாடு அரசின் ஆணை பிப்ரவரி 4, 2019 விடுதிகளில் பயன்படுத்தப்படும் கட்டிடங்கள் குடியிருப்பிற்கான வரியை மட்டுமே பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. ஆனால் வணிக கட்டிடங்களுக்கான சொத்து வரியை அரசு வசூலித்து வருகிறது. 22/3/2024 அன்று உயர்நீதிமன்ற நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி மாணவர்கள் பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவர்கள் தங்கும் விடுதிகள் குடியிருப்பு வாழ்விடம் என்றும் அவர்கள் பயன்படுத்தும் தண்ணீர் உட்பட அனைத்தும் குடியிருப்புக்கான பயன்பாடு என்று தீர்ப்பு அளித்துள்ளார். இதன் மூலம் விடுதிகள் குடியிருப்பு வாழ்வாதாரம் என்று ஆணித்தரமாக கூறியுள்ளதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் அரசும் நீதியரசரும் குடியிருப்பு கட்டிடங்கள் என்று அறிவித்த பின்னும் பப்ளிக் பில்டிங்கிற்கான ஃபார்ம் டியை விடுதிகளுக்கான வரைமுறையில் நீக்க வேண்டும் என்று கூறினார். கார்ப்பரேட் நிறுவனங்கள் நடத்தும் மகளிர், ஆடவர் இருபாலர்கள் தங்கும் விடுதிகளை ஆய்வு செய்யாத அதிகாரிகள் வாழ்வாதாரம் இழந்த மகளிர், வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள், ஓய்வு பெற்ற முதியோர், மேலும் திருநங்கையர்கள் என 30லிருந்து 40 நபர்களுக்கு உணவு சமைத்து கொடுத்து தங்கள் வாழ்வாதாரத்தையும் குழந்தைகளின் கல்வி தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் எங்களுக்கு ஏன் இவ்வளவு இன்னல்கள் என்று கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து பேசிய அவர், விடுதிகள் நடத்துவது தொழிலாக செய்யாமல் சேவையாக செய்வதாக கூறினார். மேலும் விடுதி உரிமையாளர்கள் வைத்திருக்கும் இந்த கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அவரிடம் கோரிக்கை மனுவை கொடுக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.